பெரிய மாட்டின் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா.
அந்த பரிசை வழங்குவோர்
அந்த மாட்டினை ஓட்டி வரும் சாரதி மருகால் தலை முருகேஷ்.
இரண்டாவது பரிசினை வழங்க
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மருகால் தலை முருகேஷ் கோபால்.
மூன்றாவது பரிசு.
மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் SP K Karunakara Raja, Pudukkottai மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி.
அந்த பரிசை வழங்குவோர் மரியாதைக்குரிய KP Boominathan அவர்கள். குத்துவிளக்கு ஆணையூர் பகுதி கழகத்தின் சத்திரப்பட்டி கிரி அவர்கள். அவரின் சார்பாக அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்து
நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்ததேவர் நினைவாக RGR. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பாண்டி.
அந்த பரிசினை நான்காம் பரிசினை
கோனார் ஊமச்சிகுளம் செல்லாயம்மன் புதுப்பட்டி கே அம்பாள் இணைந்து
அந்த பரிசினை வழங்குவோர் இந்த சின்ன மாட்டின் பரிசினை வழங்குவர் திருப்பாலை பகுதி கழகத்தின் சில கிழக்கு மண்டல தலைவர் மரியாதைக்குரிய KP சசிகுமார் அவர்கள்.
ஐந்தாமணி வாங்கியாங்க மாட்டின் உரிமையாளர்.
சசிகுமார் அவர்கள் ஆமன சொல்லிட்டேன்.
அதற்கான குத்துவிளக்கு
இந்த பரிசினை வழங்குபவர் சசிகுமார் அவர்கள், பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் அவர்கள். குத்துவிளக்கு வழங்குபவர்
ஆணையர் பகுதி கழக செயலாளர் ஏ மருதுபாண்டி MPM அவர்கள்.
இரண்டாவது அவர் சேர்மன் சார்பாக MLA வழங்குறார்.
சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா. உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அந்த மாட்டினுடைய சாரதி கருப்புத்துறை.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். அந்த பரிசினை வழங்குபவர்கள்
லாலு
ஆலாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜவேர அண்ணன் அவர்கள் வழங்குவார்கள்.
என்னடா அப்படி பண்ற? குத்தல கொஞ்சம் கீழே இருக்குங்க நானே, குத்தல கீழே இருக்கு.
இல்ல இல்ல இது என்ன குத்துவிளக்கு பரிசு கொடுப்பவர் நான்காவது.
நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பொய்கைவேல் முத்துக்கருப்பர் துணை மாறன் கே கே பட்டி வனத்தாய் பிரீத்தி தோழர் மங்களமணி.
அந்த பரிசை வழங்குபவர் ஊராட்சி மன்ற தலைவர் ஒத்தக்கடை சரவணன் அவர்கள். குத்துவிளக்கு கொடிப்பரிசு வழங்க கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக கொடிப்பரிசு வழங்கப்படுகிறது.
வாங்கண்ணே வாங்க, அண்ணே வாங்க.
நாட்டு மாட்டு கன்ற கொடுங்க.
டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் மாட்டின் உரிமையாளர் இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுக்கு முதல் பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு கிடமாட்டு கன்று ARMJ நண்பர்கள் சார்பாக பருத்தி விதை மூடை ஒன்று மற்றும் குத்துவிளக்கு ஏ மருதுபாண்டி ஆணையர் பகுதி கழக செயலாளர் MPM அவர்கள் வழங்குவார்கள்.
உறுப்பினர் அவர்கள் அதன் சார்பாக சேர்மனின் சார்பாக வழங்குவார்கள். மூன்றாவது பரிசு.
மூன்றாம் பரிசை தட்டிச்சென்ற மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணன், ஓட்டி வந்த சாரதி ஜெகமாபுரம் செல்வம்.
இந்த பரிசினை வழங்குவார் ஆலாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜவேல, மரியாதைக்குரிய ராஜவேல அவர்கள் வழங்குவார்கள்.
நான்காம் பரிசினை தட்டிச்சென்ற மாட்டின் உரிமையாளர் SP Pattinam SMM Ravi SRNகோ மாணவ நரி.
இந்த குத்து விளக்கை வழங்குவார் மருதுபாண்டி ஊராட்சி இது ஆணையூர் பகுதி கழக செயலாளர்.
இந்த முதல் சுற்றில் சிறப்பு பரிசாக KK வட்டி மணத்தாய்
இந்த பரிசினை வழங்குவார் மதுரை மேற்கு ஒன்றியத்தின் கழக சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் சிறைச்செல்வன் அவர்கள் வழங்குவார்.
குதிரை பந்தயத்தில் வெற்றி பெற்ற மதுரை உரிமையாளர் வாங்க.
இந்த மொத்த பரிசையும் வழங்குபவர்கள் மேற்கு ஒன்றியத்தின் பெருந்தலைவர் சேர்மன் மரியாதைக்குரிய வீரராகவன் வழங்குவார்கள்.
குதிரை குத்துவிளக்கு வழங்குவர் எம் ராமமூர்த்தி, வட்டச்செயலாளர் திருப்பாலை. ஆமூர் பிரபு.
இந்த மொத்த பரிசையும் எல்லா பரிசுமே அவங்க தாங்க கொடுக்குறாங்க சேர்மன். இந்த கேடயம் வழங்குபவர் செங்கிஸ்கான் அவர்கள்.
நினைவு பரிசு
இந்த கேடயத்தை வழங்குபவர் மாமன்ற உறுப்பினர் செங்கிஸ்கான் மாமா அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாம் பரிசு அவங்க.
அவர் உரிமையாளருக்கு வழங்கப்படுகிறது. ஓட்டியர் சார் அம்சுபாய்.
இந்த பரிசை வழங்குபவர் மேற்கு ஒன்றிய சேர்மன் மரியாதைக்குரிய வீரராகவன் அவர்கள் வழங்குவார்கள். அமைச்சர் முன்னிலையில். நினைவு பரிசை வழங்குபவர் செங்கிஸ்கான் மாமா.
குத்து விளக்கு வழங்குபவர் வட்டச்செயலாளர் திருப்பாலை எம் ராமமூர்த்தி. குதிரை உரிமையாளர் வாங்க. உள்ள வாங்க, உள்ள.
சீல்டு வந்து செங்கிஸ்கான் மாமா, பரிசு வந்து சேர்மன் வீரராகவன், மேற்கு ஒன்றிய சேர்மன் மேற்கு யூனியன்
நான்காவது பரிசு குதிரை உரிமையாளர் திருச்சி
மாமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்கள் குத்துவிளக்கு அமைச்சர் முன்னிலையில் வழங்குகிறார்.
நரிக்கோனார்.
நினைவு பரிசு செங்கிஸ்கான் மாமா மாமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்குவார். குத்துவிளக்கு யாரு? ராமமூர்த்தி, மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி அவர்கள் வழங்குவார்.
பெரிய மாடு கொடிப்பரிசு கோட்டையூர் கணேசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
சாரதிக்கு
கோட்டையூர் கணேசன் அவர்களுக்கு கொடிப்பரிசு எளிய பரிசு வழங்கப்படுகிறது.
இந்த பரிசினை வழங்குவார் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக ஒன்றிய செயலாளர். எல்லா பரிசும் எல்கை பரிசு மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மரியாதைக்குரிய ஆற்றல் மிகு செயலாளர்.
சின்ன மாடு முதல் சுற்று கொடி பரிசு கணபதி, புதுப்பட்டி கணபதி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எல்கை பரிசு அவர்களுக்கு.
இந்த பரிசினை வழங்க மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது.
சிறிய மாடு இரண்டாம் சுற்று கொடி பரிசு எல்கை பரிசு 18ஆம் குடி சேர்ந்த மணி டி புதுப்பட்டி சின்னச்சாமி அம்பலம் மாட்டின் உரிமையாளர் இன்ஸ்பெக்டர் சிவபாலன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இந்த பரிசினை வழங்குவது மதுரை மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக அமைச்சர் முன்னிலையில் வழங்கப்படுகிறது.
Okay okay.
குதிரைக்கு கொடி பரிசு
ஜாக்கிகளுக்கு வழங்கப்படுகிறது. மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி MRM அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்.
குதிரைக்கு கொடி பரிசு
ஒரே ஆளானே.
அவங்க இது சம்சுபாய்
ஜாக்கி ஜாக்கி
வினோத், திருச்செந்தூர் வினோத் அவர்களுக்கு குதிரை ஓட்டி வந்த சம்சுபாய் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இந்த பரிசினை வழங்குவார்கள் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக.
எல்கை பரிசு ஆமூர் பிரபு குதிரை ஓட்டி வந்த அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மூர்த்தி அவர்களுக்கு.
இந்த பரிசினை வழங்குவர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது.
வெற்றி பெற்ற முதல் மாட்டிற்கு பரிசு வழங்குவர்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நம்மளுடைய தர்காக்குடி சரவணன் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள். இந்த கொடுப்பா துண்டை வெள்ளரிப்பட்டி வசந்த் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சால்வை அணிக்கிறார்கள். லாவண்யா அவர்களுக்கு மண்வாசனம் லாவண்யா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
We photography அடுத்து we photography. We photography.
இந்த விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி கொடுத்த நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு மற்றும் செட்டிகுளம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் விழா குழுவினர் செட்டிகுளத்திலே பொறுப்பேற்றிருக்கிற விழா குழுவினர் அனைவருக்கும் மதுரை மேற்கொன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் தொகுதி கிழக்கு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் அனைத்து மதுரை வடக்கு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற அனைத்து இணைத்து நடத்தி கொடுத்த ஆசை கண்ணன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைத்து விழா குழுவினருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி.
இல்லைன்னா விடுங்க. ஆளுங்க.